முடியும். சரி, முதல்ல இந்த hernia யார் யாருக்கெல்லாம் ஏற்படும், அவங்களுக்கு வருவதற்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். நிறைய குழந்தைகளுக்கு இது சின்ன வயசுல பிறக்கும் பொழுதே இருப்பதை நம்ம பார்க்கலாம். தொப்புள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே உப்பலா ஒரு பலூன் மாதிரி வீங்கிட்டு இருக்கும். சரி, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் அர்ஜென்ட்டாக உடனே சர்ஜரி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. குழந்தைங்க வளர்கிற காலகட்டத்தில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலையுமே சரியான உணவுகள் கொடுக்கும் பொழுது, நல்ல ஃபைபர் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் கொடுக்கும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். சரி, ஏன் வயிற்றுக்குள்ளேயே அவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படுதுன்னா, கண்டிப்பாக அவங்களுடைய அம்மாவுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்திருக்கும். அதை அவங்க சரியாக கவனிக்காமல் விட்டதுனால குழந்தை பிறந்தவொடனே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் மோஷன் போகும். ஸோ அந்த மாதிரி அந்த மலம் அந்த குடலில் இன்னும் அதிகமான ஒரு இறுக்கத்தோடு தேங்கி இருந்திருக்கும். ஸோ அந்த வெயிட்டு தாங்காதனால தான் குழந்தைக்கு பிறக்கும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் இந்த ப்ராப்ளம் இருக்கிற அம்மாக்கள் தயவு செய்து அவசரப்பட்டு குழந்தைக்கு சர்ஜரி பண்ண